Hello friends, welcome to just give you channel. வாங்க இன்றைக்கான ஸ்டோரிக்குள்ளே போகலாம். காட்டு மிருகங்களும் கொடூர நோயும். காட்டுக்குள்ளே ஒரு கொள்ள நோய் பரவுச்சு. அதனால் நிறைய மிருகங்கள் தேவையில்லாமல் செத்து போச்சு. அதனால் சிங்கராஜா தன்னோட சபையை கூட்டினாரு. அந்த சபைக்கு காட்டில் இருக்கிற எல்லா மிருகங்களும் வந்துச்சு. உடனே சிங்கராஜா சொல்லுச்சு, இந்த காட்டுக்குள்ளே நிறைய பாவம் செய்கிறவங்க இருக்காங்க. அதனால தான் இந்த இந்த காட்டு தெய்வம் ரொம்ப கோபப்பட்டு நம்மளுக்கு இந்த கொள்ள நோயை கொடுத்துருக்காரு. அதனால் இந்த காட்டில் அதிக பாவம் செஞ்சவரை கடவுளுக்கு பலி கொடுத்து கடவுளோட கோபத்தை தணிக்கணும்னு சொல்லுச்சு. உடனே எல்லா மிருகங்களும் அதுக்கு சரின்னு சொல்லுச்சுங்க. அப்போ சிங்கராஜா சொல்லுச்சு, நான் நிறைய ஆடுகளையும் மாடுகளையும் சின்ன சின்ன மிருகங்களையும் இரக்கமில்லாமல் அடித்து தின்னுருக்கேன். அதனால் நான் தான் பெரிய பாவின்னு சொல்லுச்சு. உடனே புலி எந்திரிச்சு, அரசே, நீங்கள் இரக்கமுடைய அரசராக இருந்தாலும் உங்களுக்கு வேட்டையாடி உணவு உண்ணும் வேலையை கடவுள் கொடுத்துருக்காரு. அதனால் நீங்கள் செஞ்சது பாவம் இல்லைன்னு சொல்லுச்சு. உடனே சிங்கத்தோட பாவம் மன்னிக்கப்பட்டுச்சு. தொடர்ந்து புலி சொல்லுச்சு, நான் பெரிய பெரிய வரி குதிரை அதோட குட்டி எல்லாத்தையும் தேவையில்லாமல் கொன்னுருக்கேன். அதனால் நான் தான் பாவின்னு சொல்லுச்சு. அதுக்கு கரடி எந்திரிச்சு, இது பாவம் இல்லை, நீங்கள் அப்படி வரி குதிரைகளை கொல்லலைன்னா அது பெருகி இந்த காட்டையே நாசம் செஞ்சிடும். அந்த ஆபத்தை தடுத்ததால் உங்கள் பாவமும் மன்னிக்கப்படுதுன்னு சொல்லுச்சு. தொடர்ந்து நான் நிறைய தேனி சேமித்து வச்சுருக்கேன், தேனை திருடி சாப்பிட்டு இருக்கேன். அதனால் நான் தான் அந்த பாவின்னு என்னை தூக்கில் போடுங்கன்னு சொல்லுச்சு. அதுக்கு ஓநாய் சொல்லுச்சு, நீங்களே தேனை எடுக்கலைன்னா தேனீக்களால் அந்த தேனை சாப்பிட்டு முடிக்க முடியாது. அதிகமாக இருந்த தேனை சாப்பிட்ட உங்கள் குற்றமும் மன்னிக்கப்படுதுன்னு சொல்லுச்சு. இப்படியே வலிமை வாய்ந்த மிருகங்களோட குற்றங்களும் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு கிட்டே இருந்துச்சு. அப்போ ஒரு கழுதை எழுந்துச்சு, நான் எந்த பாவமும் தெரிஞ்சு செய்யறது இல்லை. ஒரு நாள் பக்கத்து கிராமத்து விவசாயிகளோட வீணாக போன பதர்களை கொஞ்சம் தின்னுருக்கேன் சொல்லுச்சு. உடனே எல்லா மிருகங்களும் கோவப்பட்டுச்சு. அடுத்தவங்களோட பொருளை சாப்பிட்டு ரொம்ப பெரிய பாவத்தை செஞ்ச கழுதையால் தான் இந்த நோய் காட்டுக்குள்ளே வந்திருக்குன்னு சொல்லி கத்துச்சுங்க. உடனே அந்த கழுதையை தூக்கில் போ போடப்பட்டுச்சு. இப்படித்தான் வலிமையானவர்கள் தங்கள் குற்றங்களை பாதுகாத்துக்கிட்டு பொதுமக்களோட தவறை ஊதி ஊதி பெருசாக்குறாங்கன்னு தனக்குள்ளே சொல்லிக்கிட்ட குரங்கு தன்னோட வேலையை மட்டும் பார்க்க ஆரம்பிச்சிச்சு. வலிமை மிக்கவர்கள் தீய செயல்களால் பலவீன பலவீனமானவர்கள் பாதிக்கப்படுகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், யாருக்கு பயன்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thanks for watching.